அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்ன நேர்களே, வரக்கூடிய 2024 எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோட கான்செப்டு. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அமுதன் ஆஸ்ட்ரோங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக என்னுடைய பதிவுகள் மேஷ ராசி சம்பந்தமாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் பாருங்கள். 2024 மேஷ ராசி நேயர்களுக்கு ஒரு பொன்னான ஆண்டு அப்படிங்கிறத சொல்லலாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்த ராசி மேஷ ராசி. மனதில் இந்த ஒரு விஷயம் நடக்காதா அப்படிங்கிற விஷயம் அதிகமாக ஏங்கின ராசின்னு கூட சொல்லலாம். போராட்டங்கள், நிறைய ஏற்றத்தாழ்வுகள், சில சறுக்கல்கள், சில அசம்பாவிதங்கள், சில வலிகள், வேதனைகள் அப்படிங்கிறத அதிகமாக தாங்கிய ராசி இந்த மேஷ ராசி. கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஏன் பணப்பிரச்சனை, இன்னும் சொல்லப்போனால் பசி பிரச்சனை அப்படிங்கிறத அதிகமாக அனுபவிச்சது இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக 3 கிரகங்கள் மிக மிக பாசிட்டிவாகவும் மிக மிக பெஸ்ட்டாகவும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாங்க. முக்கியமாக இந்த மேஷ ராசியில் நிறைய நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகுதுங்க. முதல் விஷயமா என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயமாக குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு வருகிறாருங்க. முதல் மற்றும் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இதை மாதிரி ஒரு பெஸ்டான தருணம் மேஷராசிக்கு இனிமே லைஃப்ல நடக்குமா அப்படின்னு கேள்வி கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக முன் வைக்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, லாபஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். 2. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய 12ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார். 6ஆம் இடத்தில் கேது இருக்கார். 6 இடத்துல கேது உட்கார்ந்தா ராஜ யோகம் கிடைக்குங்க, ஒரு ஜாக்பாட் கிடைக்கும். உங்களுக்கு லாட்ரி சீட்டில் பணம் விழுந்தா எப்படியோ அந்த அளவுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், ஒரு திருப்பம் கண்டிப்பாக 2024 ஒவ்வொரு மேஷ ராசிக்காரங்களுக்கும் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். மேஷம் அப்படின்னா மனம் உடைந்த ராசியா, இல்லை மேஷ ராசியில் நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு நிறையா பேர் வருத்தப்படுறாங்க. அஸ்வினி, அதே மாதிரி பரணி, கிருத்திகை முதல் பாதம், இது 3 தான் மேஷம். அதிபதி செவ்வாய் பகவான். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. எல்லாருடைய பிரச்சனை என்னன்னா, 2023 குரு வீக்கானதுனால ஒரு கடை வச்சுருந்தீங்கன்னா நொடிஞ்சு போயிருப்பீங்க. அந்த கடையை மூடலாமாங்கிற எண்ணம் வந்திருக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சறுக்கல் வந்திருக்கும். இந்த சறுக்கல் எந்த மாதிரி சறுக்கலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு மேலே பிஸ்னஸ் பண்ண முடியுமா, இவ்வளோ உழைச்சாலும் இவ்வளோ தான் லாபம் வருது அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக வரும். யார் பேச்சையும் நம்மளால் எடுத்து கேட்டு செய்யவே முடியாது. அவ்வளோ சட்ட சிக்கல்கள் இருக்கும்.
ஒன்றன் பின் ஒன்றாக நிதானமாக யோசித்து பார்த்தா லைஃப்பில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். குடும்ப வாழ்க்கையிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, ஏன் நீங்கள் சாப்பிட்ற விஷயத்தில் கூட மன நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கும். மூன்றாம் நபர் தலையீடு அதிகமாக இருந்திருக்கும். கடன் ஒரு லெவலுக்கு மேலே வாங்கி திருப்பி கொடுக்க முடியாத அளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாமல் பேங்க்கு, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. எந்த விஷயத்தை செஞ்சால் நமக்கு நன்மை கிடைக்கும்னு தெரியாமல் தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே செஞ்சிட்ருப்பீங்க. யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, நம்மளோட கஷ்டத்தில் யார் நிற்பாங்க, யார் நிற்க மாட்டாங்கங்கிற ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். இன்னமும் சொல்லப்போனால் நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு பிடிச்ச ட்ரெஸ்ஸா இல்லை ஏதோ ஒரு கடமைக்கு ட்ரெஸ்ஸு போடுறோமா அப்படிங்கிற எண்ணமே நமக்குள்ளே உருவாகிருக்கும். விதமாக ருசித்து சாப்பிட்டு ரொம்ப நாளாக இருக்கும். வேர்வை துளி அதிகமாக சிந்திருக்கும். மனசில் இருக்கிற பிரச்சனையை மனம் விட்டு பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்திருப்போம். எந்த சொல்லியும் சரி பழி அதிகமாக நமக்கு வந்திருக்கும். இந்த அடுத்தவங்களுடைய பிரச்சனையை நம்ம வாங்கிறது கூட பரவாயில்லைங்க, அடுத்தவங்க செஞ்ச தப்பை அந்த பழியை நம்ம ஏற்றுக்கிட்டு அதுக்காக தண்டனை பெற்றோம் பாருங்க, அது சொல்லி மீள முடியாது. ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிறோம். நம்ம அப்பா நம்மளை புரிஞ்சுக்கலன்னா பரவாயில்ல, நம்ம பசங்க நம்மளை புரிஞ்சுக்கலன்னா பரவாயில்ல, நம் கணவனோ மனைவியோ புரிஞ்சுக்கலனா கூட பரவாயில்ல, நம்மளே நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு போகுது பாருங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோமான்னு நம்மளே நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்ப வைக்கிறாங்க பாருங்க. இங்கே தான் நம்ம தோல்வி அடைகிறோம். இந்த தோல்வி, மன அழுத்தம் நமக்கு தவறான முடிவுக்கு கொண்டு போய் விட்டுரும். இந்த மன அழுத்தம் நம்மளோட மனதில் இருக்கக்கூடிய நிம்மதியை சாகடிச்சிடும். நம்ம செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சது போய் தெரியாத ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு குற்றம் சுமத்தப்பட்டு நம்ம அசிங்கப்பட்டு நிற்கிறோம் பாருங்க. கை கொட்டி ஊர்லாம் சிரிச்சிருப்பாங்க. வேதனை கடல் அளவுக்கு இருந்திருக்கும். பணப்பிரச்சனை மனதை விட்டு ரணகலமாயிருக்கும். உடல் பிரச்சனை ரொம்ப ஒரு கட்டத்துக்கு மேலே தாங்கிக்க முடியாத அளவுக்கு போயிருக்கும். ஒரு பிரசவங்க, அந்த பிரசவத்தில் நம்ம கஷ்டப்பட்டிருப்போம் பாருங்க. ஒரு கூட பிறந்தவங்க நம்மளை கஷ்டப்படுத்திருக்காங்க பாருங்க. இதெல்லாம் யார்கிட்ட போய் நம்ம சொல்ல முடியும்? யார்கிட்ட போய் நம்ம ஃபீல் பண்ண முடியும்? அந்த அளவுக்கு சில வருத்தங்கள், வேதனைகள். ஏன் ஒரு படி மேலே போய் சொல்கிறேனே, வாழ்க்கையில் துயரம் என்பதை தாண்டி கொடூரம் என்பதை அனுபவித்த ராசி இந்த மேஷ ராசி. மேஷ ராசியில் நம்ம ஏன் பிறந்தோங்கிறத தாண்டி மேஷ ராசியில் நம்ம இனிமே வாழணுமாங்கிற ஒரு எண்ணம் மனதிற்குள்ளே தோன்றுதுன்னா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த 2024 கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமாக இருக்குங்க.
ஏன்னா உங்கள் வேலையில் அசிங்கப்படுத்தின சனி பகவான், உங்கள் வேலையை விட்டு வீட்டில் உட்கார வச்ச உங்கள் சனி பகவான், உங்களை 10 பேருக்கு முன்னாடி கைத்தட்டி கேலி பண்ண சனி பகவான் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து பிராயச்சித்தம் தேடுகிறார். உங்கள்கிட்ட தப்பு பண்ணவங்க, ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, இனிமேல் உங்களை நம்ம திருப்பி கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கான ஒரு நேரம் இதுதான். உங்கள் லாபத்தை கெடுத்து, பொருளாதாரத்தை கெடுத்து, உத்தியோகத்தை கெடுத்து, வேலை வாய்ப்பை கெடுத்து, உங்களோட பிஸ்னஸை கெடுத்து, உங்களோட சேலரியை கெடுத்து, ஒன்றுமே இல்லாமல் நடுத்தருவில் ஒரு கோமணம் கட்டிட்டு இருக்கிற அளவுக்கு வந்து நின்னீங்க பாருங்க. அதை காப்பாற்றுறதுக்கு குரு பகவான் வரார். ஆடை ஆபரணம் இல்லாமல் கழுத்துக்கு நகை என்கின்ற அளவுக்கு உங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு பாருங்க. இதுதான் குரு பகவான். கெட்ட சவகாசம், கெட்ட பழக்கம், கெட்ட எண்ணம், ஏன் இன்னமும் சொல்லப்போனால் கெட்ட புத்தி நம்மளுக்கு வந்ததே கிடையாது. இதை இந்த ஒரு ஆண்டில் வர வைத்து நமது மனதில் மனக்குழப்பமும் மன எண்ணத்தையும் உருவாக்கி தவறான நபர்களை நம்முடன் பழக வைத்து நம்மளுக்கு அசிங்கத்தை ஏற்படுத்திய கேது பகவான் பிராய்ச்சித்தை தூக்கி நிற்கிறார். பண்ண பாவம் 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். ஒரு மேரேஜ் லைஃப் உடஞ்சிருக்கும், ஒரு திருமண வாழ்க்கை அசிங்கப்பட்டு போயிருந்திருக்கும். ஏன் இதை விட ரிலேஷன்ஷிப்பில் லவ்னு ஒரு பேருக்கு அசிங்கத்தையும் அவமானத்தையும் தேடி கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து வெளில வந்து உங்களோட 6ஆம் இடத்துல வந்து எதிரி யார், நண்பன் யார், எதை நாம் செய்ய வேண்டும், எதை நாம் செய்யக்கூடாது, எது நமக்கு உகந்தது, இந்த உற்ற நேரத்தில் உடன் இருப்பவர்கள் யாருன்னு புரிய வச்சது பாருங்க. அதுதான் இந்த வாழ்க்கை. முக்கியமாக வெளிநாடு கனவு, உங்களுடைய ஆசைகள், ஏக்கங்கள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறலாலும் பரவாயில்ல, நடக்கும்னு ஒரு நம்பிக்கைக்கான ஒரு அறிகுறியாக ராகு பகவான் கூட இருக்கார். இந்த 4 கிரகங்களில் 3 கிரகங்கள் பரிகாரங்களும் பிரச்சனைகளும் மறந்து உங்கள்கிட்ட பிராயச்சித்தம் பண்ணுறதுக்கு நிற்குதுங்க. இப்போ சொல்லுங்க, 2024 மேஷராசிக்கு வெற்றியான ஆண்டா இல்லையா? ஒரு விவேகமான ஆண்டா இல்லையா? மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 100% இந்த ஆண்டு நடக்கக்கூடிய குபேர குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது இருக்கின்ற இடங்களாக இருக்கட்டும், ஏனைய கிரகங்களின் பார்வைகளாக இருக்கட்டும், மேஷராசிக்கு மங்கள யோகமும் தித்திக்கும் சந்தோஷமும் ஏற்படுத்தும் காலம் அப்படின்னு சொல்லலாம். 2024 இரண்டாம் பாதையில் மேஷராசிக்காரர்கள் இழந்ததை பெற்று நிம்மதி பெருமூச்சு அடைவார்கள். மனதில் ஒரு சந்தோஷம், தெளிவு, ஏன் இதையும் தாண்டி ஒரு ஆரோக்கியம் பிறக்கும் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.